ஓ, இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். கொதிச்சிச்சுல. டைமண்ட் செல்ல குட்டிமா. அவ்வளோதான். சிம்மில் வச்சு தம்மில் போட்டால் briyani ரெடி. ஒரு ஸ்பூன் லாஸ்ட் நெய் ஊற்றிக்கணும்.
என் பையன் சிண்டு.
ரெடி தங்க கொத்தி என்னடி பாட்டில் எடுங்கண்டு எடுத்துட்டு வந்திருக்க விளையாட? ஆ செல்ல கொட்டிமா, ஆம்பளை கொட்டி எங்கடி போனீங்க? என்னடி தாங்க கொட்டிமா, செல்ல கொட்டி, அழகு கொட்டி, அழகு கொட்டி, அறிவு கொட்டி. காலையிலேருந்து என் பிள்ளைங்கள பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். எங்கடி தங்க போனேன்? ஆ, டயர்டாக இருந்துச்சு குட்டி பூனை. ம், இப்போ பரவாயில்லையா தங்கம்? செல்ல கொட்டிமா, சீனி கொட்டிமா, டைமண்ட் கொட்டிமா, வாங்க. டைமண்ட் செல்ல கொட்டி, அழகு தங்க கொட்டி. படுத்திருக்க ஸ்டைலை பாருங்க, ஸ்டைலுக்கார கொட்டி. குலோப்ஜாம் குட்டி, குலோப்ஜாம் தங்கம். டைமண்ட் வால் ஆட்டுறானா? ம், முன்னாடி போகலாமா? செல்லக்கொட்டி, அழகு அழகு அழகு.
பட்டி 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 போச்சு போச்சு போச்சு. அடிச்சு போயிட்டான்ல, அடிச்சிட்டானா? கோவக்கார பையன், அடிச்சிருவான். அடிச்சிட்டானா? அடிதாங்க குட்டி, செல்ல குட்டிமா, தீனி குட்டிமா, அழகு குட்டி. இந்தா டப்பா விளையாட. இந்தா இதை வச்சு விளையாடு. அவன் விளையாட மாட்டான். இந்தா ம் பிடிச்சி விளையாடு. அவன் அவன் வாழை தொட்டாதான் கோவப்படுறேன்ல. அச்சோ, மறுபடியும் கோவப்பட போறேன் பாரு. விளையாட்டுக்கார பிள்ளை, சுட்டி விளையாட்டுக்கார சுட்டி குழந்த, சுட்டி பிள்ளை இது. அவன் பாரு கோவத்துல அரட்டிகிட்டே இருக்கான் உரு உருன்னு. அச்சோ, சவுண்டே வராது அவனுக்கு. ஆனா கரு கரும்மா கோவம் வந்தா. ஃப்ரீயா உட்காரணும் அவனுக்கு.